என்னுடைய பேர் வந்து அமல்ராஜ், ஓட்சா கூட்டமைப்பினுடைய நிறுவன தலைவர். அதாவது ஓட்சா ஊராட்சி பணியாளர்கள் சங்கம் தமிழ்நாடு. இந்த சங்கத்தில் வந்து உள்ளாட்சி அமைப்புகளில் பணிபுரியும் சுமார் 60,000 பெண்கள் வந்து இதில் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. குறிப்பாக ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், ஓவிஸ்டி ஆபரேட்டர்கள் மற்றும் வந்து மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள், சுகாதார ஓட்டுநர்கள், அனிமேட்டர்ஸ் என அழைக்கப்படும் பரப்புரையாளர்கள் என ட்ராக் ஓட்டுநர், மற்றபடி நிறைய பேர் வந்து உள்ளாட்சி அமைப்புகளில் பணிபுரியக்கூடிய அத்தனை பணியாளர்களும் இந்த அமைப்பிலே வந்து அங்கம் வகிக்கிறார்கள். இன்றைய தினம் 30/12/2025 அன்று சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்திலே இந்த போராட்டம் எதற்காக நடைபெறுகிறது என்றால், கடந்த இந்த அரசாங்கம் அமைக்கப்பட்டு கடந்த 4.5 ஆண்டுகளாக இந்த உள்ளாட்சிகளில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு எந்தவித சலுகைகளையும் இந்த அரசாங்கம் வழங்கவில்லை. அதற்காக நாங்கள் பலகட்ட போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறோம். இது பத்திரிகையாளர்கள் உங்களுக்கும் தெரியும். நாங்கள் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தியோம். இந்த அரசாங்கம் எங்களுக்கு செவி சாய்க்கவில்லை. காரணம் என்னவென்றால், உள்ளாட்சிகளில் அமைப்பில் பணிபுரியும் பெண்கள் என்பவர்களும் அவர்களும் பொதுமக்கள் தான். அவர்கள் இந்த ஊராட்சிகளில் தான் சிரமப்பட்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். தூய்மை காவலர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் ஊதியம் வழங்க வேண்டும் என்று கடந்த 4.5 ஆண்டுகளாக ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்களுக்கு கடந்த அரசு, கடந்த ஆண்டு, அதாவது கடந்த கவர்மெண்ட்ல அப்போ அவ்வப்போது வருஷ வருஷம் ஊதிய உயர்வு வழங்கப்பட்டு வந்துச்சு. ஆனால் இந்த அரசாங்கத்தில் 4.5 ஆண்டு காலம் இந்த அரசு அமைந்தும் இன்றைக்கும் எந்தவித சலுகைகளும் அளிக்கப்படவில்லை. இவங்களுடைய முக்கியமான கோரிக்கைகள் என்னவென்றால், தூய்மை காவலர்கள், ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்களுக்கு மாத ஊதியம் 10,000 வழங்க வேண்டும். ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள், அதாவது 26,000 தூய்மை பணியாளர்களுக்கு அவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். அங்கே வேலை பார்க்கும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் சுமார் 30 ஆண்டு காலம் வேலை பார்த்து எந்தவித சலுகைகளும் இல்லாமல் வீட்டுக்கு செல்கிறார்கள். அவர்கள் 30 வருடமாக வெறும் 4000 ரூபாய் மட்டுமே ஊதியம் வாங்குகிறார்கள். இதில் பாதி பேர் மாதம் 250 ரூபாய் மட்டுமே ஊதியம் வாங்கும் கொடுமையும் இங்கே இருக்கிறது. அங்கே அதே ஊராட்சிகளில் பணி